செந்துறை வடக்கு ஒன்றியத்தில் அதிமுக பூத் கமிட்டி ஆய்வு. அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அதிமுக செந்துறை வடக்கு ஒன்றியம் சார்பில் சிறுகளத்தூரில் நடைபெற்ற பூத் கமிட்டி ஆய்வு பணியின் போது செந்துறை வடக்கு ஒன்றிய கழகச் செயலாளர் அழகுதுரை ஏற்பாட்டில் பெரம்பலூர் மாவட்ட கழகச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இளம்பை இரா. தமிழ்ச்செல்வன் தலைமையில் கழக அமைப்புச் செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் பெரம்பலூர் பூத் கமிட்டி பொறுப்பாளருமான மோகன் முன்னிலையில் பொன்பரப்பியைச் சேர்ந்த திமுக மற்றும் மாற்றுக் கட்சியினர் 50க்கும் மேற்பட்டோர் அக்கட்சிகளில் இருந்து விலகி தங்களை அதிமுக கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அசாவீரன் குடிக்காடு மற்றும் ஆதனக்குறிச்சி ஆகிய ஊராட்சியில் அதிமுக பூத் கமிட்டி ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அந்தந்த பகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தொகுதியின் பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் மோகன் வழங்கிய ஆலோசனைகளை கேட்டு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு பணியாற்றுவது என்பது குறித்தும் மக்களுக்கு விரோதமான திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கு அதிமுக நிர்வாகிகள் அயராது பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இதில் அதிமுக கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.